Hi, this is Mix Multi Media. இன்றைக்கி நம்ம ஒரு அரசியல் சம்பவம் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அக்டோபர் இரண்டாம் தேதி, அதாவது நாளை அன்று மது ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு வந்து நடத்த போகிறாரு. இது ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இதை வந்து ஆல்ரெடி வந்து எல்லா கட்சியும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு கான்ட்ரவர்சியல் ஆகி வந்து அப்புறம் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அதை வந்து ஒன்றும் இல்லாமல் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பதிலடியாக இப்போ வந்து அவர் தன்னிச்சையாக வந்து அறிவிச்சிருக்காரு. இதில் வந்து அதிமுக பங்கு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியும் அழைச்சிருக்காரு இந்த அக்டோபர் ரெண்டு மாநாட்டில். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மிகவும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி தமிழ்நாட்டில். அதாவது இதுக்கு வந்து ஜாதி முத்திரை வந்து குத்த முடியாது. முன்பு வந்து ஜாதி முத்திரை குத்தப்பட்டிருந்தாலும் அதை வந்து தகர்த்து உடைத்துள்ளார் விடுதலை கட்சி தலைவர் திருமாவளவன். அதாவது இன்று வந்து திருமாவளவன் போல் தமிழிலும் ஆங்கிலத்திலும் பேசுவதற்கு டிபேட் பண்ணுவதற்கு வந்து தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது. அதாவது வைகோ, ப சிதம்பரத்தை அடுத்து அவரை போல் யாரு திருமாவளவனை போல் பேசுவதற்கு இங்கே யாரும் இல்லை. அதனால் வந்து திருமாவளவனை வந்து பாராட்டணும். எதுக்காக பாராட்டணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ வந்து மது ஒழிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான விஷயம். மதுவால் வந்து தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியாவிலே வந்து பல பேரோட குடும்பம் வந்து நாசமாகி கொண்டிருக்கிறது. அதனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து முற்றுமாக ம மதுவை வந்து எடுத்துவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து கான்செப்டாக வச்சு அவர் வந்து மாநாடு நடத்துகிறாரு. இது வரவேற்கத்தக்கது. இதை வந்து அரசாங்கமும் வந்து செஞ்சு அமல்படுத்த வேணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கோரிக்கையாக நம்ம சேனல் மூலியமாக நம்ம வச்சுக்கிறோம் அரசாங்கத்துக்கு. விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுகவுக்கு இதன் மூலமாக அழுத்தம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. என்ன கூட்டணியில் வந்து ஏதாவது விரிசல் விழுமா, அதாவது வர சட்டமன்ற தேர்தலில் இருபது இருபத்தாறில் விழுமா அப்படிங்கிறதும், திருமாவளவன் வந்து திமுகவை விட்டு விஜய் தொடங்கியிருக்கிற தாவாக்கா, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க வைப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்து நிலவி கொண்டிருக்கிறது. என்ன அதனால் அந்த அதனால் வந்து மக்களுக்கு பயனடையும். அதனால் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்து மாநாடு நடத்துகிறாங்க. மது மற்றும் வந்து ட்ரக் வந்து இங்கே வந்து விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாடுக்கு வந்து நீங்கள் வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி, அதாவது நாளை வந்து அனைத்து பொதுமக்களும் வந்து கலந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.